வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். சூப்பர். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மின்சாரத்துறையில சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. செப்டம்பர் முன் ஒன்று முதல் இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை தட்டி விட்டுட்டு போங்க. செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் மின்சாரத்துல ஒரு சிறிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மின் இணைப்பு பற்றி அடுத்து வந்து ஒரு சூப்பரான மகிழ்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நாம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் தான் கரண்ட் பில்லை கட்டுவாங்க. ஸோ மின் அளவீடு எல்லாமே எக்ஸ் எக்ஸ் சி என்ற கையடக்க கணினி மூலமா கண்டிப்பா ஒருத்தர் வந்து உங்க வீட்டுக்கு மின் கணக்கீடு பண்ணுவாரு. ஸோ இந்த மாதிரி கணக்கீடு எடுப்பதனால நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாறுதல்கள் இருக்கு, சிலருக்கு எல்லாமே அதிகமாக கணக்கீடு வந்திருக்கு அப்படின்ட்டு நுகர்வோருக்கு மின் கட்டணத்துல ஒரு தெளிவு வேண்டும் அப்படின்ட்டு மின் கட்டண முறைகளை மாற்றம் செய்யலான்ட்டு தமிழக அரசு முயற்சிட்டு வருதுங்க. மின் கட்டண முறைகளை செல்போன் செயலி மூலமா நடத்தலாம். ஸோ டிஎன்இபி இந்த முயற்சிகளை தற்சமயம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ ஒரு ஆப் மூலியமா அந்த நீங்க மின் கட்டணத்தை நீங்க பார்த்துக்கலாம். முதற்கட்டமாக சென்னை, கோவை, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட மண்டலங்கள்ல ஆப்பை செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் தமிழகத்துல அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த ஆப் முறைகளை கொண்டு வந்துருவாங்க. ஸோ எப்படி இந்த ஆப் செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மொபைல்ல ப்ளூடூத் இருக்கும். அந்த ப்ளூடூத் மூலயமா உங்க மீட்டரும் இணைக்கப்பட்டுரும். அப்போ நீங்க எவ்வளவு மின் நுகர்வு பண்ணிருக்கீங்கன்றதை உடனடியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த ஆப் மூலியமாவே நீங்க பில்லையும் பே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மின் பயன்பாட்டு முறையில குளறுபடி இருக்காது அப்படின்ட்டு இந்த முறைகளை பின்பற்றலாம் அப்படின்ட்டு அரசும் தெரிவிச்சிருக்கிறதாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டெக்னிக்கலா நிரூபிக்கப்படலை. இதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் இதுவும் மாற்றமைக்கப்படும். செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த நடைமுறையை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.